வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட், மார்க்கெட்டோட அப்டேட், அப்புறம் VinFast, Indian Railways, Ola Electric, Regional Rapid Transport System, Vedanta, Enviro Infra Engineering Limited இந்த கம்பெனிஸ்ல வந்திருக்கக்கூடிய அப்டேட்ஸ் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். இன்னைக்கு Nifty fifty two point three nine percentage அளவுக்கு அப்பா இருக்குது. Nifty next fifty one point eight seven percentage அளவுக்கு அப்பா இருக்குது. Nifty mid cap one fifty one point one five percentage அளவுக்கு அப்பா இருக்குது. Nifty small cap two fifty zero point nine eight zero point nine eight percentage அளவுக்கு அப்பா இருக்குது. Nifty micro cap two fifty zero point eight five percentage அளவுக்கு அப்பா இருக்குது. இன்னைக்கு ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ஒரு ஸ்லைட்டான பவுன்ஸ் பேக் வந்து கொடுத்துருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டி நல்லாவே ரெக்கவர் ஆயிருக்குது. எல்லா இண்டெக்ஸுமே ஒரு பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி இன்னைக்கு மார்னிங்கே வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்ல தான் ஓப்பன் ஆயிருந்தது. அது அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகி எண்ட் ஆஃப் the session வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தேழு பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியோட சப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அந்த சப்போர்ட்டை தாண்டி அதோட ரெசிஸ்டன்ஸ் லெவலான இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூறுங்கிற லெவலையும் தாண்டி மேலே போயிருக்குது. இது இந்த வீக்கோட லாஸ்ட் ட்ரேடிங் செஷன். நம்ம ஃபர்தராக வந்து நெக்ஸ்ட் வீக்கோட ஃபர்ஸ்ட் ட்ரேடிங் செஷன்லாம் வந்து நமக்கு தெரியும் இந்த ரெசிஸ்டன்ஸை உடச்சதை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணி அப் ஆகுமா இல்லை டவுன் ஆகுமா டவுன் ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு மோஸ்ட்லி வந்து கிளியராக தெரியுது. மார்க்கெட் வந்து ஒரு இருபத்தி மூணாயிரம் இருபத்தி மூணாயிரம் லெவல்ல இருந்து இருபத்தி நாலாயிரம் லெவலுக்குள்ளே வந்து ஒரு ஆசிலேஷன்லேயே வந்து ட்ரேட் ஆகிறதுக்கான ஒரு சைடு வைஸில் ட்ரேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரீபவுண்ட் ஆயிருக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஷேர் மார்க்கெட்ல. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா அதானி இஷ்யூனால மார்க்கெட் ஒரு ஸ்டீப்பான டவுன்ஃபால் வந்து பார்த்துருந்தது. இன்னைக்கு ஃபினான்ஷியல் செக்டார்லாம் வந்து கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறனால மார்க்கெட் வந்து ஒரு ரீபவுண்ட் ஆயிருக்குது. சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா B S E two point five percentage அளவுக்கு அப் ஆயிருக்குது. என்எஸ்சி நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் அளவுக்கு அப் ஆயிருக்குது. டாப் கெய்னர்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா State Bank of India share வந்து நாலு பர்சன்டேஜ் அளவுக்கு அப் ஆயிருக்குது. இதை தொடர்ந்து டைட்டன், பஜாஜ் ஃபினான்ஸ் இந்த ரெண்டு கம்பெனியுமே வந்து அப் ஆயிருக்குது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஒரு டிக்ளைனை சந்திச்சிருந்துச்சு. இதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அதானியோட இஷ்யூ வந்திருந்தனால அதானில நிறைய பங்குகள் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு இருக்கிற ஒரு காரணத்தினால அதோட வேல்யூவேஷனும் சேர்ந்து இறங்கி இருந்தது. இன்னைக்கு வந்து அது ஒரு அப்போ வந்து கொடுத்துருக்குது. லோ பர்ஃபார்மன்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் ஆட்டோ இவங்க வந்து இன்னைக்கு லோ பர்ஃபார்மராக இருக்கிறாங்க. நிஃப்டி ஃபிஃப்டில ஒரு கம்பெனி தான் வந்து லோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குது, அது பஜாஜ் ஆட்டோ மட்டும்தான். இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் இவங்களுக்கு வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி அளவுக்கான ஃபைன் வந்து ஆர்பிஐ வந்து கட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ரீசனால வந்து இந்த கம்பெனி இன்னைக்கு டவுன் ஆயிருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் பிரைவேட் செக்டார்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான க்ரோத்தை வந்து நவம்பர்ல வந்து காட்டியிருக்குது. இந்த விலைவாசி ஏற்றத்துலையுமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான குரோத்தை வந்து பிரைவேட் செக்டார்ல வந்து கொடுத்துருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்என்பி குளோபல் வந்து ஒரு சர்வே வந்து எடுத்திருந்தாங்க. நானூறு மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் ப்ளஸ் வந்து நானூறு சர்வீஸ் கம்பெனிஸில் நவம்பர் பதினொன்னுல இருந்து நவம்பர் பத்தொன்பது வரைக்கும். இதை பேஸ் பண்ணி அவங்க வந்து பிஎம்ஐ வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது பிஎம்ஐ அப்படின்னா பர்ச்சேஸ் மேனேஜிங் இண்டெக்ஸ். இந்த இண்டெக்ஸ் பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா காம்போசைட் பிஎம்ஐ பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர்ல ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று அப்படிங்கிற இருந்தது வந்து ஐம்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு அப்படின்னு பாயிண்ட் ஃபோர் ஃபோர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இந்த காம்போசைட் பிஎம்ஐ அப்படின்னா மேனுஃபேக்சரிங் அண்ட் சர்வீஸ் இந்த ரெண்டு பிஎம்ஐயும் சேர்த்து இருக்கிறது தான் இந்த காம்போசைட் பிஎம்ஐ. மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சிருக்குது. ஐம்பத்தேழு புள்ளி அஞ்சுல இருந்து ஐம்பத்தேழு புள்ளி மூணா வந்து குறைஞ்சிருக்குது. சர்வீஸ் பிஎம்ஐ பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஐம்பத்தெட்டு புள்ளி அஞ்சுல இருந்து ஐம்பத்தொன்பது புள்ளி ரெண்டு பிஎம்ஐயா இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இது மூலமா நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா சர்வீஸ் செக்டார்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ்ல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான குரோத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதே மாதிரி நியூ பிஸ்னஸ் அண்ட் எக்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரோத் ஆகிருக்குது. காஸ்ட் ப்ரெஷர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்டென்சிஃபைவான காஸ்ட் ப்ரெஷராக வந்து பிஸ்னஸ்க்குலாம் கொடுத்துருக்குது. இதனால பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீப்பஸ்ட் செல்லிங் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதிமூணு இல்லாத அளவுக்கு இந்த ப்ரெஷர் வந்து இருக்குது. அதே சமயத்தில் லேபர் டிமாண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆயிருக்குது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் இப்போ இருக்கிற லேபர் டிமாண்ட் தான் வந்து ஹையஸ்ட் லெவலாக வந்து இருக்குது. அதே சமயத்தில் எக்ஸ்போர்ட் டிமாண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஏசியா, யூரோப் அண்ட் அமெரிக்கன் கம் கண்ட்ரிலேருந்து நமக்கு வரக்கூடிய எக்ஸ்போர்ட் டிமாண்ட் வந்து அதிகமாகிருக்குது. ஆப்டிமஸில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு எக்ஸ்போர்ட் டிமாண்ட் இருக்கிறனால அடுத்த நெக்ஸ்ட் டுவெல் மந்த்துக்கு இந்த எக்ஸ்போர்ட் டிமாண்ட்னால தான் வந்து நம்ம மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட காம்போசிட் பிஎம்ஐ அவுட்புட் இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபரோட நவம்பரில் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது நமக்கு தெரியுது. அடுத்து கார்பரேட் அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டா இந்தியா வந்து துர்கேஷ் சிங் அப்படிங்கிறவர் வந்து சீஃப் ஃபினான்ஷியல் ஆஃபீஸராக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது டிசம்பர் ஒன்ல வந்து எஃபெக்டிவாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா F I I, F P I, D I I trading activity வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஐஐ நெட் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடியாக வந்து இருக்குது. எஃப்ஐயோட நெட் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு கோடியாக வந்து இருக்குது. ஸோ இதோட ரெண்டோட நெட் டிஃபரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி மூணு கோடியாக வந்து இருக்குது. ஸோ இன்னைக்குமே வந்து எஃப்ஐஎஸ் வந்து செல்லிங் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதோட நெட் வேல்யூ வந்து நெகட்டிவ்ல தான் இன்னமும் இருக்குது. இது இன்னும் பாசிட்டிவ் ட்ரெண்டுக்கு வந்து மாறலை. இருந்தாலுமே இன்னைக்கு வந்து மார்க்கெட் ஒரு ரீபவுண்ட் ஆயிருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா top five gainers and top five losers. Nifty ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெய்னர்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா S B I, Bajaj finance, Titan, I T C, T C S இந்த கம்பெனிலாம் வந்து டாப் ஃபைவ் கெய்னர்ஸ்ல இருக்காங்க. டாப் ஃபைவ் லூசர்ஸ்ல வந்து பஜாஜ் ஆட்டோ மட்டும்தான் வந்து நெகட்டிவ் ட்ரெண்ட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கு அடுத்து அடுத்து ஒரு ஸ்லைட்டான பர்சன்டேஜில் பாசிட்டிவ் நோட்டில் க்ளோஸ் ஆன ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா H D F C bank, Axis bank, Hero motor corporation, Hindalco இந்த கம்பெனிலாம் வந்து ஒரு ஸ்லைட்டான மார்ஜினில் வந்து பாசிட்டிவ் நோட்டில் க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்து நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா டாப் ஃபைவ் கெய்னர்ஸ்ல வந்து நார்குரே, P F C, D L F, Ambuja cement, B N B, Punjab national bank இதெல்லாம் வந்து டாப் ஃபைவ் கெய்னர்ஸ்ல இருக்கு. டாப் ஃபைவ் லூசஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா அதானி எனர்ஜி, அதானி Energy Solution, Adani Green Energy, Adani Energy Solution, Adani Power, V B L, J S W Energy. இந்த கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் லூசர்ஸ்ல வந்து இருக்குது. ஸோ இன்னைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதானி கம்பெனிஸோட ஸ்டாக்ஸ்லாம் வந்து ஒரு நெகட்டிவ் ட்ரெண்ட்ல தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா வின்ஃபாஸ்ட். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Vietnam based company, E V manufacturer company. இவங்க வந்து இந்தியாவில் வந்து Megha Engineering and Adani group of கம்பெனிஸோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்ல போட்டு இந்தியாவில் இவங்க வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து லான்ச் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் ஒரு ஃபாரின் கம்பெனி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா லோக்கல் கொலா கொலாபரேஷன் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனாலையும் கேபிட்டல் வந்து ரைஸ் பண்ணுறதுக்கும் வந்து இவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க ஐபிஓ லான்ச் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய இந்த கம்பெனிஸ் மூலமாகவே வந்து அவங்க டெக்னாலஜி மூலமாக இவி வெஹிக்கிள்ஸ் வந்து லான்ச் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களோட ஃபேக்ட்ரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய பாரத் மொபைலிட்டி எக்ஸ்போவில் இவங்களோட ஒரு வெஹிக்கிளை வந்து ஷோகேஸ் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ரயில்வேஸ்லேருந்து ஒரு நியூஸ். இந்தியன் ரயில்வேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நியூ கோச்சஸ் வந்து நவம்பர் எண்டுக்குள்ள வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. ஒரு ஆயிரம் கோச்சஸ், ஜிஎஸ் அப்படின்னா ஜென்ரல் செக்டார் கோச்சஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது மூலமா ஒரு ஒரு லட்சம் பேசஞ்சர்ஸ் வந்து டெய்லி வந்து அகாமடேட் பண்ணி டிராவல் பண்ண முடியும். அதே மாதிரி நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ரயில்வே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தாறு ட்ரெயின் வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அறுபத்தொம்பது ராக்ஸஸ் வித் இரநூத்தி எழுபத்தாறு ஜிஎஸ் கோச்சஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க பேசஞ்சருக்காக. ப்ளஸ் இவங்க வந்து இந்த கோச்சஸ் வந்து எல்ஹெச்பி டிசைன் மூலமாக வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த எல்ஹெச்பிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா லிங்கோ ஹாஃபன் புஷஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட் வெயிட் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ளஸ் வந்து enhanced safety, improved speed capacity இருக்கக்கூடிய ஒரு கோச்சஸ் வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது மூலமாக வந்து ஒரு செட் ஆஃப் ஆர்டர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது வந்து நமக்கு தெரிஞ்சிருக்குது. So next set of order வந்து வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ஓலா எலக்ட்ரிக். ஓலா எலக்ட்ரிக் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட நியூ வேரியன்ட் வந்து லான்ச் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ரோடு ஸ்டார் அப்படிங்கிற ஒரு மாடல் நேம்ல வந்து மூணு மாடல்ஸ் வந்து கொண்டு வர போறாங்க. Road Star X, Road Star and Road Star Pro அப்படிங்கிற ஒரு மூணு வேரியன்ட் பேட்டரி கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய வேரியண்ட்டை வந்து லான்ச் பண்ண போறாங்க. இதோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மிட் ரேஞ்ச் ஸ்பெக்ல இருக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிளோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா டாப் ஸ்பீடு வந்து நூற்றி இருபத்தாறு கிலோமீட்டர் பர் ஹவருக்கு வந்து போகக்கூடியது. ப்ளஸ் இதோட ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு கிலோமீட்டராக இருக்கக்கூடியது. இந்த வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய பேட்டரி பார்த்தீங்க அப்படின்னா ஆறு கிலோவாட் பவர் பேட்டரி வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதோட ஃபீச்சர்ஸ் பார்க்கும்போது செவன் இன்ச் டிஎஃப்டி டிஸ்பிளே வந்து கொடுக்க போறாங்க. க்ரூஸ் கண்ட்ரோல், கார்னரிங் ஏபிஎஸ் இந்த ஃபீச்சர்ஸ்லாம் வந்து இந்த வெஹிக்கிள் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து ஓலா கம்பெனி வந்து நிறைய இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சர்வீஸ் சைடு அவங்களால வந்து ஆல்ரெடி ரிலீஸ் பண்ண வெஹிக்கிளுக்கு சர்வீஸ் பண்ண முடியாம இந்தியன் கன்சியூமர்ல இருந்து அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் பை நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த சமயத்தில் வந்து இந்த வெஹிக்கிள் வந்து இவங்க லான்ச் பண்றாங்க.
ஸோ இந்த வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ஒரு பைக் ரைடர்ஸ், ஒரு யங்ஸ்டர் யங்ஸ்டர்ஸை வந்து டார்கெட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பார்க்கலாம் இதோட சேல்ஸ் வந்து எப்படி வருது அப்படிங்கிறது. ஆல்ரெடி இந்த கம்பெனி அவங்க லிஸ்ட் பண்ண ப்ரைஸ்ல வந்து டவுனான ஒரு ப்ரைஸ்ல தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஃபர்தராக இவங்களோட சர்வீஸ் இம்ப்ரூவ் பண்ணாமல் இந்த கம்பெனியோட ஸ்டாக் வந்து க்ரோத் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து கம்மி தான். என்னதான் அவங்க வந்து புது மாடல்ஸ் லான்ச் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரீஜனல் ரேபிட் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம், இதுல இருந்து ஒரு நியூஸ் வந்துருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில நியூ டெல்லியில ஒரு புது ப்ராஜெக்ட் வந்து பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. குர்கிராம்ல இருந்து கிரேட்டர் நொய்டா வரைக்கும் ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பேன்ல. இதோட காஸ்ட் அண்ட் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் கோடி அளவுக்கு எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறாங்க. எட்டு ஸ்டேஷன் உள்ள இந்த அறுபது கிலோமீட்டர் ஸ்பேன் இருக்கக்கூடிய இந்த ரயில்வே டிரான்ஸ்போர்ட். இது மூலமா பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட மெயின் எய்மே வந்து டிராஃபிக்கை வந்து ரெடியூஸ் பண்றது, ப்ளஸ் வந்து ஏர் பொல்யூஷன் வந்து குறைக்கிறது. ஏன்னா ஆல்ரெடி வந்து நியூ டெல்லியில வந்து நிறைய ஏர் பொல்யூஷன் இருக்குது. பஞ்சாப்ல இருந்து அக்ரிகல்ச்சர் வேஸ்ட்டை வந்து எரிக்கிற மூலமா ஆல்ரெடி டெல்லியில வந்து நிறைய புகை மூட்டமாக பனிமூட்டமாக இருக்கிறனால நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருக்குது, ஏர் பொல்யூஷன்ஸ் அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் டெல்லி தான் வந்து கேபிட்டலாக இருக்குது. ப்ளஸ் வந்து நொய்டா வந்து நம்மளோட மேனுஃபேக்சரிங் ஹப்பாக இருக்கிற ஒரு காரணத்தினால அதுல இருந்தே பொல்யூட்டன்ட் ஏர்ஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. ப்ளஸ் வெஹிக்கிளோட எண்ணிக்கையுமே அப்நார்மலாக இருக்கிற ஒரு ரீசனாலையும் ஏர் பொல்யூஷனோட பாசிபிலிட்டிஸ் வந்து நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ இதை அவாய்ட் பண்ணணும் ஒரு நோக்கில் தான் வந்து இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதோட ஒர்த் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் கோடி. ஸோ இது மூலமாக வந்து டயர் டூ டயர் த்ரீ லெவலில் இருக்கக்கூடிய கம்பெனிஸுக்கு வந்து கண்டிப்பாக நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. அடுத்து வரக்கூடிய நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா வேதாந்தால இருந்து வந்ததுக்கு. வேதாந்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுமே யூஎஸ்ல வந்து பாண்ட் மூலமா டாலர்ஸ்ல ஃபண்டை வந்து திரட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து இவங்க ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. கௌதம் அதானி மேல அலகேஷன் வச்சதுக்கு அப்புறம் இவங்களுமே வந்து டாலர்ஸ்ல அவங்களோட ஃபண்டை பாண்ட்ஸை வித்து கலெக்ட் பண்றதை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வேதாந்தாவோட ஃபினான்ஷியல் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி அறுநூத்தி மூ மூணு கோடியா வந்து இருக்குது. இயர் ஆன் இயர்ல நாற்பத்தாறு பர்சன்டேஜ் அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் ஹெல்த் வந்து இருக்கிறது வந்து இண்டிகேட் பண்ணுது. இருந்தாலுமே இந்த ஒரு பேராமீட்டர் வச்சு இந்த கம்பெனி வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் ஹெல்த்தில் இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களோட கடன்கிறது வந்து அதிகமாக இருக்குது. இவங்க கடன்கள் மோஸ்ட்லி வந்து டாலர்ஸ்ல தான் வந்து வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ டாலர்ஸோட ப்ரைஸ் ஏறும்போது இவங்க கட்ட வேண்டிய இன்ட்ரெஸ்டோட ரேட்டுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ இதே மெத்தடில் தான் வந்து அதானி குரூப்பும் வந்து அவங்களோட கிரீன் எனர்ஜி சோலார் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக வந்து யூஎஸ்ல வந்து கடன் வாங்கிட்டு இருந்தாங்க, பாண்டை சேல் பண்ணி. இப்போ அந்த செல்லிங்கை வந்து டோட்டலாகவே வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா என்விரோ இன்ஃப்ரா இன்ஜினியரிங் லிமிடெட். இந்த கம்பெனி வந்து அவங்களோட ஐபிஓ வந்து லான்ச் பண்ண போறாங்க. இந்த ஐபிஓ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறாம் தேதி நவம்பர்ல இருந்து ஓப்பன் பண் ஓப்பன் ஆக போகுது. இதோட ப்ரைஸ் பேண்ட் வித் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபாலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் இவங்க வந்து அறுநூத்தி ஐம்பது கோடி அளவுக்கான கேபிட்டலை வந்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி கிரே மார்க்கெட்னு சொல்லக்கூடிய செகண்டரி மார்க்கெட்டில் வந்து இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து முப்பத்தோரு ரூபா ப்ரீமியமில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது நூற்றி எழுபது ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கம்பெனி வந்து இவங்களோட பிஸ்னஸ் மாடல் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் சப்ளை ப்ராஜெக்ட்ஸ் ப்ளஸ் வந்து வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்ஸ், அதாவது S T P, E T P, sewage treatment plant, அது எஃப்யூ எஃப்ளியன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், இந்த மாதிரி பிளான்ட்ஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது தான் இவங்களோட மெயின் பிஸ்னஸ் மாடலு. ஸோ இந்த பிஸ்னஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லாங் டேர்மில் நல்ல க்ரோத் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the companies வந்து என்விரான்மெண்டல் நார்ம்ஸை வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணி ஆகணும். ஸோ ஆல்ரெடி வந்து லேபர் இன்ஸ்டியூஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறது வந்து இயர் பை இயர் ஸ்ட்ரிஞ்சன்ட் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அவங்க வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து இடிபி அண்ட் எஸ்டிபி வந்து மேண்டேட்டரியாக இருக்கணுங்கிற மாதிரி புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பேசிஸில் பார்க்கும்போது ஃபர்தராக இந்த கம்பெனி வந்து ஒரு லாங் டேர்ம் பேசிஸில் நல்லா க்ரோத்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான நியூஸ் மற்றும் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.